ஏன்னா B engineering college final year ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு ஐம்பது காலேஜுக்கு கிளாஸ் எடுத்திருக்கேன். ஃபைனல் இயர் இடிபின்றது அது ப்ரிப்பரேஷனே வேணாம், எப்போ கேட்டாலும் ரெண்டு மணி நேரம் கிளாஸ் எடுப்பேன். ஸோ அதுக்கான இந்த பரம் இல்லை. ஏன்னா அது ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரி இருக்கணும், தொழில் முனைவோராக இருக்கணும். அவங்களுக்கு எடுக்கலாம். இப்போ இவர் அந்த இண்டஸ்ட்ரியெல்லாம் சொன்னார், என்னோட பழைய ஞாபகம் வரும். நிறைய கேஸ் ஸ்டடி படிப்பேன். கிளாஸ் எடுக்க போகிறதுக்கு முன்னால் கேஸ் ஸ்டடிலாம் படிப்பேன். இண்டஸ்ட்ரியில் எப்படி சக்ஸஸ் ஆனாங்க, ஒரு சிக் யூனிட்டை டேக் ஓவர் பண்ணி எப்படி மேலே சக்ஸஸாக கொண்டு வந்தாங்க, எப்படி மாற்றி யோசிக்கணும். ஒரு மேனேஜ்மெண்ட்டுன்றது அதுதான். ஒரு மேனேஜ்மெண்ட்டுடைய பாலிசி இருக்கு இல்லையா, அதுதான் சக்ஸஸுக்கு. இது மாற்றி யோசிக்கணும். ஒர்க்கர் மேனேஜ்மெண்ட் ரிலேஷன்ஷிப் எப்படி வைக்கணும், நிறைய அந்த மாதிரி இருக்குது. ஒவ்வொரு இதுலேயும் மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி, ஃப்யூச்சர் பிளானிங்கு, இதெல்லாம் ஒரு செட் ஆஃப் ஆக்ஷன் பிளான் இருக்குது. ஒரு பதினஞ்சு இருபது இருக்கும். ஒரு என்டர்பிரனர் புதுசாக வரான்னா மளிகை கடை ஆரம்பிக்கிறவனும் சக்ஸஸ் ஆகும். இன்னைக்கு ஒவ்வொரு தெருவுக்கும் நாலு மளிகை கடை இருக்கும். ஆனாலும் லோன் கேட்க வருவோம். முதல் கேள்வி கேட்பாங்க கமிட்டியில், என்ன உங்க தெருவிலே நாலு மளிகை கடை இருக்கு, எப்படியா சக்ஸஸ் ஆகணும்? ஹோட்டலு ஆரம்பிக்கணும்னு. ஹோட்டல் எல்லா தெருவுக்கு தெரு ஹோட்டல் இருக்கும். ஆனாலும் அந்த நேரத்துலயும் ச சரவணபவன் சொன்னார்ல சக்ஸஸ் ஆச்சுன்னு. அதை மாற்றி யோசிச்சோம்னா இடிபின்றது அதான் என்டர்பிரனர் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் வந்து ப்ராப்பராக பிளான் பண்ணா எல்லா பிஸ்னஸுமே சக்ஸஸ் பண்ணலாம். அதுக்கு சிஸ்டமேட்டிக் அப்ரோச் இருக்குது. அதை வந்து கேரக்டரை மாற்றணும்.
அந்த எடுத்துருப்பாங்க.
நார்மலாக வந்து கவர்மெண்ட்ல அந்த ஸ்கீம்ஸ் எல்லாம் இருக்கு. ஒருத்தருடைய கேரக்டர் டைரக்டா அப்படியே விட்டுட்டோம்னா அது வந்து சக்சஸ் ஆகாது. அவங்கள ரிஃபைன் பண்ணணும். எந்த மாதிரி ஒரு இண்டஸ்ட்ரி ஆரம்பிக்கணும்னா அதுக்கு என்னென்ன ஸ்டெப்ஸ் இருக்கு, அதை எப்படி ஃபாலோ பண்ணணும், அதுக்கு வந்து மேனேஜ்மெண்ட்டுக்கு ட்ரைனிங் கொடுக்கணும். எப்படி ஒரே ஆளே வந்து எல்லா ஃபீல்டையும் பார்க்க முடியாது, எக்ஸ்பெக்டேஷன் இருக்காது. அதுக்குன்னு தனி பர்சனை அப்பாயிண்ட் பண்ணணும். இந்த மாதிரி நிறைய சிஸ்டம் இருக்கு. அதெல்லாம் ஃபாலோ பண்ணால் எல்லா என்டர்பிரனரும் சக்ஸஸ் ஆகலாம். நிறைய பேர் சொல்லுவாங்க, லோனுங்க கேட்க வரவங்க முதல் கேள்வி என்னப்பா லோன் வேணும்னா நீங்கள் எவ்வளோ வேணாலும் கொடுங்க, என்ன தொழில் வேணாலும் சொல்லுங்க, நான் செய்வேன். கடைசி வரைக்கும் அவன் லோனாக வாங்க மாட்டான், கிடைக்கவும் கிடைக்காது. ஏன்னா அந்த பிளானிங்கு எதுவுமே இல்லாமல் எவ்வளோ லோன் வேணும்னு கூட தெரியாது. பேங்க் கமிட்டிக்கு லோனுக்கு அப்ளிகேஷன் போடுவாங்க, அஞ்சு லட்சம். டிஸ்கஸ் பண்ணும்போது கமிட்டியில் சரி நீங்கள் ஒரு ரெண்டு லட்சம் கொடுத்தாலும் கொடுங்க, அதுக்கேற்ற மாதிரி நான் பண்ணிக்கிறேன்னு. அந்த மாதிரிலாம் நாங்கள் செலக்டே பண்ண மாட்டோம். முதல்ல டிஃபைன் பண்ணி எனக்கு இந்த தொழில் தான் வேணும், நீ வேற லோன் கொடுத்தீங்கன்னா எனக்கு வேணாம், எனக்கு இந்த தொழிலுக்கு இவ்வளோ அமௌண்ட்டு மினிமம் ப்ராஜெக்ட் காஸ்ட்டு, மார்க்கெட்டிங்க்கு இவ்வளோ வேணும், கரெக்டாக சொல்லணும். அப்படி சொல்ல தெரியாதவங்களுக்கு வேற ஸ்கீம் வச்சிருக்கோம். ட்ரைனிங் ஸ்கீம் இருக்குது, ஸ்கில் டெவலப்மெண்ட் ட்ரைனிங் ஸ்கீம். அதில் போயிட்டு செலக்ட் பண்ணிட்டு அப்புறம் லோனுக்கு வரணும். எடுத்த உடனே லோன் பேங்க் மேனேஜர் லோன் கொடுக்க மாட்டோம், லோன் கொடுக்க மாட்டேன்றாங்க. நாங்கள் பேங்க்கு லோன் கொடுக்கணும்னா இழுத்து மூடிட்டு போக வேண்டியது தான். பேங்க்கினுடைய பேசிக் பர்பஸே லோன் கொடுக்கறதுக்காக இருக்கு. அந்த லோனில் வட்டி வாங்கி தான் பேங்க்கு ஸ்டாஃபே சம்பளம் கொடுக்குறாங்க, பேங்க் நடக்குது. அது புரியாம பேசிக்காக எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா பேங்க் லோன் கொடுக்க